ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து ஃப்ளைட்டு விட்டான். எங்கே? காஞ்சிபுரத்துக்கு. சென்னை அவங்கவுங்க ஏர்போர்ட்லேருந்து தான் வந்தாங்க. எதுக்கு? அத்திவரதரை பார்க்கறதுக்கு வந்தாங்களா இல்லையா? நிறைய பேர் வந்தாங்க. இந்த அவையில் அத்திவரதரை யார் யார் பார்த்தீங்க? ரொம்ப சந்தோஷம். பார்க்காதவங்க பார்க்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. பார்த்தவங்கள போகும்போது பார்த்துட்டு போயிடுங்க. ஏன்னா அது அத்திவரதரையே பார்த்ததுக்கு சமம். நான் என்ன பண்ணேன், இன்னும் ஒரு வாரத்தில் அத்திவரதர் உள்ளே போக போகிறாரு குளத்துக்குள்ளேன்னாங்க. சரி, நம்ம தாம்பரம் பக்கத்தில் சிட்லபாகத்தில் இருந்துக்குன்னு அத்திவரதரை பார்க்கத்தையான்னு யாராவது போகிற இடத்துல கேட்டால் நம்ம பார்க்கலன்னாக்கா நமக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி நானும் முயற்சி பண்ணி போயிட்டேன். அங்கே போய் கியூவில் நிற்கிறேன் சார். நமக்கு தெரிஞ்ச பையன் ஓடி வந்து, ஐயா நீங்கள்லாம் நிற்கலாமா, இருங்க நான் உங்களை வேறு வழியில் கூட்டின்னு போகிறேன்னு. தெரிஞ்சோ தெரியாமலோ வேறு வழியில் போன பாவத்தை தொலைக்கிறதாண்டா அத்திவரதரையே பார்க்க வந்திருக்கேன், இங்கேயுமாடா வேறு வழின்னு. நான் வரல என்ன, நீ என்னை பற்றி தெரியாமல் பேசுகிற, போக போக தெரியும் நான் யாருன்ட்டு போயிட்டான் சார். ஒரு ஒரு மணி நேரத்தில் பார்க்குறேன், அபரிமிதமான கூட்டம் வந்து நின்று போச்சுங்க. டிராஃபிக்கில் ஆட்டோ கார் மாதிரி முன்னாடியும் போக பின்னாடியும் எடுக்க முடியாமல் நான் தவிக்கிறேன், நிற்கவும் முடியல. அப்போது எப்படா அது நம்ம போயிடலாமான்னு முடிவு எடுக்கிற போது எனக்கு முன்னாடி ஒரு தொண்ணூறு வயசில் ஒரு பாட்டி சார், நாமாவளிகள்லாம் சொல்லுது, கோவிந்தா மாதவா யாதவா கேசவா மதுசூதனா முரளிதரா அப்படின்னு சொல்லியிருந்து மட்டும் இல்லை, ஸ்லோகங்கள்லாம் சொல்லுது. அப்போ கேட்க கேட்க எனக்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. அப்புறம் பார்த்தா அது ஏற இறங்க பார்த்தா தொண்ணூறு, தொண்ணூறுக்கே இந்த தெம்பு இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்படுவானு சொல்லி அந்த பாட்டியே ஃபாலோ பண்ணி போனேன். எங்கள் அத்திவரதர் கிட்ட போகிற வரைக்கும் தொண்ணூறு வயசு பாட்டியை ஃபாலோ பண்ணி போன முதல் ஆள் நான் தான். ஆமாம், நல்லதுக்கு தான், அத்திவரதரை பார்க்குறதுக்கு தான். கிட்ட போச்சு சார், நானும் கிட்ட போயிட்டேன். அந்த அத்திவரதரை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த பாட்டி பிரார்த்தனை பண்ணிச்சு தெரியுமா, அத்திவரதா அடுத்த முறையும் நான் வந்து உன்னை சேவிக்கணும். நான் என்ன சொல்ல வரேன், அவர் நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரப்போகிறாரு. இப்பயே அதுக்கு தொண்ணூறு தொண்ணூறு நாற்பதும் கூட்டி பாருங்கள், நூற்றி முப்பது வருஷம் இந்த மண்ணில் வாழ்வோம் என்ற நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை. அந்த நம்பிக்கை தானே வாழ்க்கை. தன்னை நம்புறதானே சார் தன்னம்பிக்கை. இன்னொருத்தனை நம்பி வாழ்வது வாழ்வு வாழ்க்கை அல்ல. அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, ஆயிரம் பேரை எதிர்த்து வாழலாம், ஒருவரை கூட எதிர்பார்த்து வாழக்கூடாது. எவ்வளோ ஒரு உயரிய சிந்தனை.
மேதகு அப்துல் கலாம் அத்தனை அவ்வளவு இளைஞர்களையும் சந்தித்த காலத்தில் இதைத்தானே, இந்த நம்பிக்கையை தானே விதையாக்கி விதைத்தார். கம்பனுடைய பாடல்கள், பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொற்கள் சாதாரணமானதில்லை சார், நம்மளை அப்படியே இழுத்துக்கிட்டு போயிடும். வெய்யோனொளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இளையாளோடும் இளையானோடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான்னு ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் ஆழ்ந்து உணர்ந்து அதுவாக மாறி படிக்கிற காலத்தில் அதனோடு பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு படப்பிடிப்பை ஒவ்வொரு பாடலிலும் வைத்திருக்கிற அழகுதான் கம்பனுடைய மிகப்பெரிய சிறப்பு. எந்த இடத்திலே எதை தொட்டாலும் சரி, ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒரு உண்மைத்தன்மை, ஆழ ஆழ்ந்த மனப்பான்மை, ஆழ்ந்த கருத்துக்கள், ஒரு உலகியல் பார்வை, வாழ்வியல் சிந்தனைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அழகு தாண்டவமாடுகிற ஒவ்வொரு பாடலிலும் காணலாம். சொல்லப்போனால் ஒரு பழத்தில் எத்தனை விதைகள் இருக்கிறது என்று சொல்லிவிடலாம், ஒரு பழத்தில் எத்தனை விதைகள் என்று சொல்லிவிடலாம். ஆனால் ஒரு விதைக்குள் எத்தனை பழ பழ விதைகள், ஒரு விதைக்குள் எத்தனை பழங்கள் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. கம்பனுடைய சொல் ஒவ்வொன்றும் ஒரு விதைக்கு சமம். ஆயிரம் ஆயிரம் கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடியது. ஒருவேளை போர்க்களத்திலே பாடப்படுகிற அத்தனை பாடல்கள் தேவையா? அபரிமிதமான கற்பகணைகளை எல்லாம் குவிச்சிருக்கிறாரே, அந்த கற்பனை பாடல்களெல்லாம் தேவையற்றது என்று ஒரு சிலர் சொன்னாலும் கூட அது தேவை என்று நாம் பா எப்படி பார்க்கிறது? அழுகிய பழங்காம் பழமாக இருந்தாலும், பழம் அழுகி போனதாக இருந்தாலும் அதற்குள் ஆயிரங்காலத்து விதை இருக்கும் என்பது உண்மை என்பதனாலே தேவையற்ற பாடல்கள் என்று கருதுவதில் கூட தேவையான செய்திகள் ஏதாவது ஒன்று இருக்கும் என்பதுதான் அசைக்க முடியாத கருத்து. அந்த சந்தத்தில் மூழ்கணும். கவிதை பித்தன் சொன்னார் பாருங்க, அந்த சந்தத்தில் மூழ்கணும்னு. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போலும் விற்பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய்னு நானூறு கிங்கர்களை கையிலே உலக்கையை கொடுத்து உறங்குகிற கும்பகர்ணனை எழுப்புகிற காட்சியை கம்பன் தன் சொல் வடிவத்திலேயே அந்த காட்சியை கண்முன்னால் கொண்டு வந்து காட்டுகிறான் என்றால் இதுதான் கம்பனுடைய கவிதைக்கு கிடைக்கிற வெற்றி. அதாங்க பாடல்களுடைய அழகு. இன்றைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இளைஞர்களுக்கு நிறைய செய்திகள் அதில் கொட்டி கிடக்குது. ஒரு இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தந்தை எப்படி இருக்க வேண்டும். சில இடங்களுக்கு கம்பன் நம்மளை அப்படியே அழைச்சிட்டு போயிடுவான் சார், குடும்பத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவான். தசரதனுக்கும் கைகேயிக்கு நடக்கிற உரையாடல் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது. ஒரு இடத்துல நம்மை நாமே கரைச்சிக்குவோம், ஐயோ இப்படி நம்ம பிரச்சனை ஒன்று வந்துட்டுதேன்னு.
கண்ணே வேண்டும் எனினும் ஈயக்கடவேன் என் உள்நேர் ஆவி வேண்டினும் இன்றே உனதன்றோ பெண்ணே வன்மை கேகையன் மானே மண்ணே கொள்நி மற்ற ஒன்றும் மறையன்றான்னு ஒரு சக்கரவர்த்தி தன் மனைவியிடத்தில் கெஞ்சுகிற காட்சியை அந்த கொஞ்சம் தமிழிலே அழகாக சொல்கிறான். அதை கொண்டாந்து பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சேர் போட்டு வாச வீட்டுக்குள்ளேயே கணவன் உட்காந்துங்கிறான், ஒய்ஃபு சொல்லுது, ஏங்க நான் வெளியில் போகிறோம், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னடி வேணும்னா இல்லையா? அப்போது ஒரு நெருக்கடி நிலைமை கூட நாம் அனுபவிக்கிற போது ஆ கம்பனுக்கும் காட்டு தசரதனுக்கும் இருந்திருக்கிறது. அப்படி ஒரு மன சாந்தி, மனம் தானே சார் மனிதனை தீர்மானிக்குது. இதெல்லாம் நம்ம நிறைவில் நான் பேச தயாராக இருக்கிறோம். இந்த அரங்கம் ரொம்ப அருமையான ஆன்றவிந்தடங்கிய கொள்கை சான்றோன்னு சொன்ன ஒரு அவையாக நாங்கள் கருதுகிறோம். இந்த அரங்கத்தை பொறுத்தல் என்னுடைய பார்வை ஒவ்வொருவரையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் கருதுகிறோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியில் தேர்ந்தெடுக்கிறார். ஆறு தொகுதியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒருத்தர் எழுந்து போனாலும் ஆறு தொகுதி போன மாதிரி எங்களுக்கு ஒரு பயம் வருது. அதனால் எங்கள் பட்டிமன்றம் ஜெயிக்கிறது எங்களால் இல்லை, அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன படப்பை பக்கத்தில் கரசங்காலில் மகா சிவராத்திரிக்கு சசிகுமார் விஜயகுமார் நாங்கள்லாம் போயிருக்கிறோம் சார். சொல்ல முடியாத கூட்டம், சிவராத்திரி கூட்டம் எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அன்பு வந்திருந்தார், அவர் ஒரு சாட்சி. அன்பு வந்திருந்தார், சதாசிவம் வந்திருந்தார். பிரம்மாண்டமான கூட்டம் சார். ஆனால் நானும் உயிரை கொடுத்து போராடி முக்கால் மணி நேரமாக பேசுகிறேன், ஒருத்தரும் கைத்தட்டல, சிரிக்கலை. அப்புறம் தான் அன்பு ஒரு ரவுண்டு போய் வந்துட்டு சொன்னார், இந்த ஜென்மத்தில் அது நடக்காதுன்னார். ஏம்பான்னு, ஒரு கையில் புளி சோறு, ஒரு கையில் தயிர் சோறு. அவனே எதை கீழே வைக்கிறது எப்படி சாப்பிட்றதுன்னு மூச்சுங்கிறான், கையை வேற தட்டுவானான்னு கேட்டார். அதனால் பல நெருக்கடிகள்லாம் நாங்கள் பல மேடைகளை பார்த்து அனுபவிச்சிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சில இடங்களில் நாங்கள் பார்க்குற போது ஐயா உட்காந்துங்கிறார், இந்த பக்கம் அங்கே உட்காந்துங்கிறார். நாங்கள் அப்படியே பேசுகிற போது இப்படி ஒரு பார்வை இங்கேருந்து ஆரம்பிப்போம், அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம், அப்படியே வந்து பார்ப்போம். முன்வரி எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு முகத்தை திரும்ப திரும்ப நாங்கள் பார்ப்போம். அது எல்லா பேச்சாளர்களுக்கும் ஒரு பழக்கம். அந்த ஒரு முகத்தை பார்க்குற போது அந்த திருமுகம் எப்படியெல்லாம் உள்வாங்குகிறது, எது எதுக்கெல்லாம் அவங்களுடைய ரியாக்ஷன் ஆகுது, எப்போ எதை ரசிக்கிறாங்க, கருத்தை ரசிக்கிறாங்களா, ஹியூமரை ரசிக்கிறாங்களா, வேறு உலகியல் செய்திகளை ரசிக்கிறாங்களா, எதை ரசிக்கிறாங்கன்றதும் பார்க்க நாங்கள் அடுத்த சேனல்லேருந்து நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். அப்படியும் நாங்கள் ஏமாறுறது உண்டு.
ஒரு கூட்டத்தில் மூவாயிரம் பேர் உக்காந்து ரசிக்கிறான். அதில் ஒருத்தன் ஆரவாரமாக ரசிக்கிறான். அந்த மாதிரி ஒரு ரசிகனை நான் பார்த்ததே இல்லை. அப்படி சுற்றி சுற்றி வந்து அவனை தான் அப்பப்போ பார்த்து ஆரமாரமாக பேசி எல்லாரும் போன பிறகு அவனை தனியாக கூப்பிட்டு அப்படியே அவனுக்கு எவனுக்கு போட்ட பொன்னாடி அவனுக்கு போட்டு எப்பட்றா இவ்வளோ ரசியே எல்லாம் பிடிச்சிருந்துதான்னா கியா போல்தாகன்னா. அதனால் அப்போ தான் அந்த ஒரு ஹிந்தி தெரிஞ்சவர் கேட்டார், விஷயம் தெரியாதவே நீ எப்பட்றா வந்து கை சிரிச்சேன்னு. எல்லாரும் சிரிக்கிறாங்க, நானும் சிரிச்சேன்னா. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் நார்த் இந்தியாவில் பீகாரில் போய் பேசுகிறார். இது நடந்தது ஐயா. அப்போது ஜவஹர்லால் நேரு இருக்கார், பெரிய கூட்டம், நார்த் இந்தியா பீப்புள். இவர் பேசுகிறார், பெருந்தலைவர் பேசுகிறார், எல்லாம் கை தட்டுறாங்க சார். நேருக்கே ஆச்சரியம் தாங்களே. அவர் பேசி முடிச்ச பிற்பாடு உக்காந்ததுமே இவரே கேட்டார், அவர் தமிழில் பேசினார், உங்களுக்கு என்னடா புரிஞ்சுது கை தட்டுறீங்களான்னு கேட்டார். அதில் ஒருத்தன் சொன்னான், சார் காமராஜர் பேசினா எது பேசினாலும் நிஜமாக தான் இருக்கும், அதனால தான் கை தட்டணும்னா. இது போதுமா? எவ்வளோ பெரிய மதிப்பீடு வச்சுருக்காங்க. அந்த மதிப்பீடு தான் சார் சொல்லாற்றலுக்கு இருக்க கிடைக்கிற மரியாதை. எவ்வளோ பெரிய பெருமை இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான அவை, மூத்த தமிழறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் நிறைந்த இந்த திருச்சபையை மீண்டும் நாங்கள் வணங்கி மகிழ்ந்து உங்கள் அனுமதியோடு நாங்கள் பட்டிமன்றத்தை தொடங்குகிறோம்.
The first C B S E school in Vellore. forty years of excellence in education. Start your child's learning journey at V V N K M Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-K G and L K G for twenty twenty-five and twenty-six. V V N K M Senior Secondary School, D K M College Road, Sainathapuram. Contact nine five double zero nine zero triple one seven.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Divine Cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki Pharma, மக்களை தேடி மருந்தகம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை, குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six.
என்ன வச்சா கரெக்டா இருக்கும்?
என்ன பண்ணீங்க அந்த பையன்?
ஃப்ரெண்டு தனியா பேசிக்கிட்டு இருக்கான், என்ன பிரச்சனையா இருக்கும்?
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்ன? அது எதுவும் ஒன்றும் இல்லைண்ணா. நான் தான் வீடு புதுசாக கட்டிட்டு இருக்கேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா.
வீட்டில் கட்டிட்டு இருக்க பூஜை ரூமோட பேக்ரவுண்டும் இதே மாதிரி தான் இருக்கு.
ஓஹோ, ஓகே.
சாமி ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்கணும்னு எதிர்பார்க்குறேண்ணா.
தெய்வமே தெய்வமே.
டிஃப்ரெண்ட்டாக வந்து சில்வரில் எதிர்பார்க்குறேன். எனக்கு எங்கெங்கேயோ யோசிக்கிறேன், எதுவுமே செட் ஆக மாட்டேது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேண்ணா.
டேய், இதுக்காடா கஷ்டப்படுகிற? நீ யாரோட ஃப்ரெண்ட்ரா? எம்என் சர்பக் நவீன ஃப்ரெண்ட்ரா? வாடா, வித்தியாச வித்தியாசம் காமிக்கிறேன், வாடா போலாம். மக்கள் எப்படி மித்திர வந்து அவங்க வீட்டு பூஜையில வைக்கணும் ஆசைப்பட்டாங்க, அதே மாதிரி சில்வர் ஃப்ரேம்ஸ் டிஃப்ரெண்டா வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க மக்கள். எவ்வளோ அழகான ஸ்டார்டிங் ஒரு டென் தௌசண்ட்ல ஃப்ரேம் ஆரம்பிச்சிருந்து two two point five lakhs வரைக்கும் எக்கச்சக்கமான சில்வர் ஃப்ரேம்ஸ் வச்சிருக்கோம். ஒன்று ஒன்று பயங்கர யூனிக்காக இருக்கும். அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட்ல உள்ள வந்து சில்வர், பியூர் சில்வர் வச்சு பண்ணியிருக்கிற ஆக்சிடைஸ் ஃபினிஷ் வச்சும், பிளெயின் ஃபினிஷ் வச்சும், இல்லை கோல்ட் ஃபினிஷ் வச்சும் பண்ண முடியும். அவ்வளோ அழகான வெரைட்டிஸ் எல்லா கடவுளும் இருக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் இருந்து, அப்படி பார்த்தீங்கன்னா பெருமாள் இருந்து, இல்லை எல்லாம் சாமி கொலாஜ் பண்ணி கூட நீங்கள் வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். சிலது ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வுட்டு வந்து செம்ம ஜைஜாண்டிக்காக க்யூட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த பூஜையுமே சும்மா அல்டிமேட்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது மக்களை. இதில் என்னன்னா நிறைய பேர் உங்கள் விருப்பப்பட்ட சாமி வைக்கணும் ஆசைப்படுவீங்க. அப்படி பண்ண பண்ண முடியும். But it take some time, three to four months ஆகும். பட் ரெடி ஸ்டாக் நம்ம ஏகப்பட்டு வச்சிருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா சாமியும் கவரேஜ் ஆயிருக்கும். ஸோ மக்களை, உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை ரூம் அழகுபடுத்தணுமா, அந்த இந்த மாதிரி ஃப்ரேம் வச்சு அழகுபடுத்தணுமா மக்கள், நம்ம எம்என்சார் பேஜை ஃபாலோ பண்ணி கமெண்ட்ல ஃப்ரேம்ஸ் டைப் பண்ணுங்க. நான் கெட் பேக் பண்ணுறேன் உங்களுக்கு.